நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வேலன் வந்து தாலி கட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கல்யாணத்தை நிறுத்திட்டாரு. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து எல்லாமே அந்த மணமேடையில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வள்ளி வேலன் ரெண்டு பேருமே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தா நம்ம ரேணுகா வந்து நக்கலாக பார்த்துக்கிட்டு வேலன் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எனக்கு சொந்தமாக போகிறான், உனக்கு கிடையாதுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஐயர் வந்து சொல்கிறாங்க, நல்ல நேரம் வந்துருச்சு, நீங்கள் தாலி எடுத்து கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுத்துக்கிட்டு ரத்தனத்துக்கிட்ட கொடுக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ஃபோனில் வந்து சிஎம் வந்துடுறாரு. சிஎம் வந்துட்டு நம்ம ரத்தனத்திட்ட பேசணும்னு சொன்னோடனே முத்து வந்து ஃபோனை கொடுத்தோடனே ஐயா சொல்லுங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரத்தனம் வந்து சொல்கிறாங்க, யோ அங்கே நம்ம கட்சி ஆஃபீஸில் வந்து பயங்கரமான சண்டை நடந்துக்கிட்டு இருக்கியா, கலவரம் ஆகிக்கிட்டு இருக்கு, மீடியாலாம் வந்துட்டாங்கன்னா கட்சி பேர் கெட்டு போகும், உடனே போய் தடுத்து நிறுத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா அப்படியே அந்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தனம் வந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து வேதா வந்து சொல்கிறாங்க, எங்கப்பா போகிற, இருப்பா கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா அங்கே பெரிய பிரச்சனையே போய்கிட்டு இருக்கு, நீங்கள் கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா அந்த இடத்துல வந்து காரில் ஏறி விறுவிறுன்னு கட்சி ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்துக்கிட்டா தாலியை வந்து எடுத்து கொடுத்துட்டு இந்தாப்பா தாலியை கட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க என்னங்க தாலியெல்லாம் என்னால் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது தாலியெல்லாம் கட்ட முடியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரேணுகாவோட அண்ணன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் எனக்கு வந்து ஐயா கையால் தாலி கட்டணும்னு ஆசை, அவர் இல்லாமல் நான் தாலியெல்லாம் கட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நேரம் ஆகிக்கிட்டு இருக்குடா, தாலி கட்டுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லைங்க நீங்கள் என்னாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து தாலி இந்த இடத்துல கட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. லிங்கம் வந்து சொல்கிறாங்க, ஏய் தாலி கட்ட போறியா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. எதுக்குங்க கோவப்படுறீங்க, நீங்கள்லாம் கோவப்படுறதுனால நான்லாம் தாலியெல்லாம் கட்ட முடியாதுங்க, தாலியெல்லாம் கட்ட முடியாது, எனக்கு வந்து ஐயா வந்து அவர் கையால் தாலி எடுத்து கொடுக்கணும், அப்போ தான் கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து முத்தையா பக்கம் பாஞ்சிடுறாங்க. என்ன முத்தையா உன் மகன் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், நீ எதுவுமே சொல்ல மாட்டையா, எடுத்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு வந்து அவர் வந்து சொல்கிறாரு, எங்க அவரை பற்றி தெரியாதா, அவன் தான் வந்து ஐயா விஷயத்தில் ரொம்ப வந்து பிடிவாதமாக இருப்பானே, அவன்கிட்ட போய் இப்படிலாம் சொன்னால் என்ன அர்த்தம், நம்ம ரேணுகா கிட்ட சொல்லுவோம், ரேணுகா உனக்கு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண சம்மதமாமா, ஐயா வந்தவொடனே கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு ரேணுகா வந்து எனக்கு சம்மதம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பிறகு என்ன, பொண்ணே சம்மதம் சொல்லிடுச்சு, என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு 10:15 ஆயிடுச்சு. விறுவிறுன்னு வந்து இங்கிட்டு பார்த்தா நம்ம இவர் இருக்கார்ல ரத்னம் வந்து கட்சி ஆஃபீஸுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே ஆஃபீஸே மயான அமைதியாக இருக்குது, யாருமே இல்லை, வாட்ச்மேன் மட்டும்தான் இருக்கார். வாட்ச்மேன் கிட்டே போயிட்டு என்ன எல்லாமே அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் கிட்ட இங்கே எதுவும் பிரச்சனை நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஐயா என்னையா கல்யாணமெல்லாம் முடிஞ்சா, என்னையா இங்கே ஒரு பிரச்சனையுமே நடக்கலையே, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வேறு எதுக்கு நம்மக்கிட்ட வந்து சிஎம் இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம்க்கு வந்து மறுபடியும் கால் பண்ணுறாங்க. ஐயா கட்சி ஆஃபீஸுக்கு வந்தேன், இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, அப்புறம் எப்படி, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து அப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தெரியலையே ஐயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் வேற வந்து கல்யாண டயத்தில் உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா இதில் என்னையா இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிட்டு பார்த்தா நம்ம ரத்னம் வந்து டிரைவர்கிட்ட காரை எவ்வளோ சீக்கிரமாக வந்து மண்டபத்துக்கு விட முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக போ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வேகமாக வந்துக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி போட்டு காட்டுறாங்க.
வேலன் இருக்கார்ல, வேலன் வந்து நம்ம சிஎம்கே கால் பண்ணியிருப்பார். நைட் நேரத்தில் கால் பண்ணி, ஐயா எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுப்பா வேலா பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சிஎம் சொல்கிறாரு. இல்லையா, அமைச்சர் வந்து எவ்வளோ பேச்சு எவ்வளோ சொன்னாலும் கேட்காம வந்து அவர் பாட்டுக்குள்ளே வந்து கல்யாணத்தை நடத்த முடிவு எடுத்துட்டாரு. இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா அவ்வளோதான் ஐயா, உங்களுக்கே பெரிய பிரச்சனை ஆயிரும், பிறகு உங்கள் கட்சி பேருக்கு பெரிய இதாயிரும்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுக்கு அவன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், சொன்னால் கேட்க மாட்டானோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா ஒரு உதவி செஞ்சு இந்த கல்யாணத்தை நீங்கள் தான் ஏன் தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியா நான் பார்த்துக்கிறேன், நீ முகூர்த்த டயத்தை மட்டும் என்கிட்ட சொல்லு, அந்த டயத்தில் ஏதாவது ஒன்று பண்ண பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம முகூர்த்த டயத்தை வந்து நம்ம இவர் வந்து சொல்கிறாரு, வேலன் வந்து சொல்கிறாரு, சரிப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிடுறாரு. ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவர் வேலனும் அங்கிட்டு நம்ம ஜானகியும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஜானகி வந்து கொஞ்சம் பதட்டத்தில் இருக்காங்க. அம்மா பயப்படாதீங்கம்மா, நான் இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து அதாவது செய்கையிலே சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை வள்ளி வந்து நோட் பண்ணுறாங்க. என்னடா ஏதோ ஒரு பிளான் நடக்கிற மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அங்கே பார்த்தா என்ன தாலி கட்டு தாலி கட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கூட்டத்தில் வந்து ஒருத்தர் வந்துச்சு, யோ என்னையா தாலி கட்டு தாலி கட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நல்ல நேரமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் தாலி கட்டி என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது நல்ல நேரம் முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரத்னம் வந்து என்ட்ரி ஆகிறாரு. என்ட்ரி ஆனவன் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, பாருங்கள் நீங்கள் வந்தால் தான் தாலி கட்டுவேன்னு சொல்லிட்டு இவன் வந்து இப்படி இருந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா வந்து சொல்கிறாங்க. என்ன நீ நான் வரலைன்னா என்ன, நீ தாலி கட்ட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வேலன்ட்டு சொல்கிறாங்க. ஐயா அதெல்லாம் பண்ண முடியாதுயா என்னால், நான் வந்து உங்கள் கையால் தாலி வாங்கி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அது நடந்தால் தான் எனக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடுப்பா, வேலன் வந்து என் மேலே உள்ள பாசத்தில் அப்படியெல்லாம் பண்ணிட்டான், சரி விடுங்க ஐயரே, இப்போ என்ன இப்போ தாலி கட்டலாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஐயர் வந்து சொல்கிறாரு, இல்லையா டயம் வந்து முடிஞ்சு போச்சு, நல்ல நேரம்லாம் முடிஞ்சு போச்சு, இனி தாலி கட்ட முடியாது, இப்போ ராகு காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னா வேறு ஏதாவது பண்ணுங்கள், வேறு ஏதாவது முகூர்த்தத்தில் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த முகூர்த்தம் வந்து இப்போக்குள்ளே கிடையாதுயா, சாயங்காலம் தான் ஒரு முகூர்த்தம் இருக்குது, அந்த முகூர்த்தத்தில் தான் இன்னொரு கல்யாணத்தை வந்து நீங்கள் தானே பார்த்து வச்சுருக்கீங்க, பேசாமல் ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே டயத்தில் முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் முடிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் கேட்காரு. ஏதாவது ஒரு பரிகாரத்தை பண்ணி முடிச்சிருவோம்யா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னா ரெண்டு கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம லிங்கம் வந்து அப்படியெல்லாம் நடத்தக்கூடாதுங்க, வேணா இன்னொரு கல்யாணத்தை காலையில் நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா ரேணுகா அவங்க ஃபேமிலி வந்து கோவப்படுறாங்க. எதுக்குங்க எங்கள் பொண்ணு கல்யாணத்தை மட்டும் நீங்கள் நாளைக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்களா, எங்கள் பொண்ணும் சாயங்காலம் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியில் ரத்னம் வந்து முடிவெடுத்துறாரு. சரிப்பா ரெண்டு கல்யாணத்தையுமே வந்து சாயங்காலம் நடத்திடுவோம், வந்தவங்கெல்லாம் மன்னிச்சுக்கோங்க, போய் சாப்பிட்டு வாங்க, மத்தியானத்துக்கு பிறகு கல்யாணம் ஏற்பாடெல்லாம் நடக்கும், அதுக்கடுத்து நம்ம கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஜானகியும் வேலனும் வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வள்ளிக்கு வந்து டவுட் வந்துருச்சு, ஏதோ ஒரு பிளான் போட்டாங்க வேலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.